Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சாட்டர்டே அண்ட் சண்டே எடுத்த vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சாட்டர்டே அன்னைக்கு ஃபோர் எம்எம் போயிருந்தது. நான் லைவ் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து லைவில் வந்தால் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்தாங்க.
ஏய், சுத்தி பாத்துட்டு அப்படியே அப்படியே எஸ்கலேட்டர் ஏறிக்கலாம்.
ஆனால் எனக்கு உள்ள நெட்வொர்க் வந்து கொஞ்சம் இஷ்யூ, அதனால் எனக்கு வந்து ஷேட் ஆகிட்டே இருந்தது.
இப்படியே சுத்தி பார்த்துக்கோ, ஓகேவா?
கொஞ்சம் கொஞ்சமாக நான் கட் பண்ணி போட்டிருந்தேன். அங்கே இப்போ நாங்கள் ஏன் போனோம்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் ஹாலிடேஸ்க்கு வெளியே எங்கேயுமே போகல. ஸோ அதனால் விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இந்த மாலில் வந்து எல்லாமே இருக்கும். மேக்ஸு, ட்ரெண்டிங்கான ஷாப் எல்லாமே இருக்கும். ரிலையன்ஸ் இருக்கும், கேஎஃப்சி ரெஸ்டாரண்ட் இருக்கும், அப்புறம் டொனால்ட், இந்த மெக்டொனால்ட் இருக்கும். நம்ம வந்து எல்லா ஷாப்பையும் விசிட் பண்ணலாம். ஆனால் இங்கே எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இந்த மேக்ஸு கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸெலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் வந்து one double nine two double நைனுக்கு இங்கே கிடச்சிது. போன டைம் நான் சர்வேஷ்க்கு வந்து இங்கே தான் ட்ரெஸ் எடுத்திருந்தேன். சரி, அவங்கள கூப்பிட்டு போயிட்டு காமிச்சேன், ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் இருக்காது. எல்லாமே பிராண்டடான ஐட்டம்ன்றதுனால one double nine, two double nine, three double nine அப்படி தான் ப்ரைஸ் எல்லாம் இருக்கும். நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம எடுத்துக்கலாம்.
அழகா வாசிடா.
இங்கே ப்ளே ஸ்டேஷனுமே இருக்குது. மேலே ஃபன் சிட்டி கிட்ஸு ப்ளே பண்ணுறதுக்கு. இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே நல்லாயிருக்கு.
ஆனா நல்லா இருக்குடா, செம்மையா இருக்கு இல்ல?
ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு இங்கே வாங்க செட் ஆகாது. தம்பி வந்து சில ஐட்டம் வந்து டெமோ மாதிரி வச்சுருக்காங்க, ப்ளே பண்ணி கிட்ஸ் விளையாடலாம், அவங்களுக்கு பிடிச்சா அவங்க வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க.
கிட்ஸுக்கான ஐட்டம் எல்லாம்
அதை தான் நாங்கள் போயிட்டு கொஞ்சம் வெளியே அவங்க வச்சுருக்க கேம்லாம் நாங்கள் விளையாடி பார்த்தோம்.
சர்வேஷ் எங்க போன?
நிறைய டாய்ஸ் எல்லாமே இங்கே சூப்பராக இருக்குது. அந்த கடவுளில் போயிட்டு எல்லாத்தையும் விசிட் பண்ணிவிட்டு இந்த பொம்மை, பாபி கேர்ள் பொம்மை, எல்லா விதமான பொம்மையுமே சூப்பராக இருந்தது.
ஏய், இங்க பாரு, பாபிகள்லாம் செம்மையா இருக்கு.
லோக்ஷிதா கிட்ட எல்லாமே காமிச்சேன்.
ஏர்பிளைன் பாபிகள்.
பட் இது எதுவுமே பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இல்லை, எல்லாமே தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சில் தான் இருக்குது.
லோகி, இங்க வா, மியூசிக் ப்ளே பண்ணு.
ஸோ அவங்க என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு த்ரீ ஃபோர் நாலு அடுக்குன்றதுனால ஒரு ஒரு ஃப்ளோரையும் சுற்றி வரதுக்கே ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆகிடுமா. அப்படியே ஒரு ஒரு ஃப்ளோரையாக இவங்களுக்கு கடையெல்லாம் வேடிக்கை காமிச்சிட்டு, ஆனால் இங்கே உட்காரத்துக்கு அந்தளவுக்கு இடம் இருக்காது. நம்ம வந்து நடந்து போயிட்டே தான் இருக்கணும். நம்ம ஏதாவது சாப்பிட்றதா இருந்தால் அந்த ஃபுட் கோர்ட்டில் போய் உட்காந்து சாப்பிட்லாம். அப்படியே வேடிக்கை பார்க்குறதா இருந்தால் நல்லா நம்ம வந்து கலெக்ஷன்லாம் ஜாலியாக பார்த்துட்டே இப்போ என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இங்கே நிறைய ஒரு ஒரு ஃப்ளோருக்குமே ரெஸ்ட் ரூம் இருக்கும். அதேமாதிரி தண்ணி நம்ம ஃபில் பண்ணுவோம் இல்லையா, வாட்டர் ஃபில்லிங், அதுவுமே ஒரு ஒரு ஃப்ளோர்லேயுமே இங்கே வச்சுருக்காங்க. அதனால் பிரச்சனை இல்லை. இங்கே கிட்ஸுக்குன்னு ஒரு வண்டி மாதிரி போயிட்டு இருந்தது. அதுவுமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸாக அந்த கிட்ஸ்லாம் ட்ராவல் பண்ணுற வண்டி.
மேலே போனால் ஃபன் சிட்டியில் வந்து கேம்ஸ் நிறைய இருக்கும். ஆனால் செம்ம கூட்டமாக ரஷ்ஷாக இருந்தது. ஏன்னா இவங்களுக்கு வந்து சரி இதை காமிக்கணும் தான் நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். இங்கே வந்து நம்ம கவுண்டரில் போயிட்டு அந்த ஃபன் கார்டு வாங்கி அதில் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அந்த கார்டை எடுத்துகிட்டு போய்ட்டு இங்கே கேம் விளையாடணும். எனக்கு வந்து இங்கே செம்ம கூட்டமாக இருந்தது. அது இல்லாமல் இங்கே வந்து மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட், மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். அங்கேருந்து முடிச்சுட்டு அடுத்த நாள் சண்டே. சண்டே வந்து எப்போயும் போல் என்ன ரெசிபினா ஈரல். இது வந்து ஆட்டு ஈரல் ஒரு கால் கிலோ வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். கெண்டை மீன் குழம்பு அப்புறம் வறுவல் இதை தான் செய்யலான்னு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு சாதம் மட்டும் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மீன் குழம்பு, மீன் ஃப்ரை பண்ணிட்டு ஈரல் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஈரல் வந்து எடுத்துக்கிறது வந்து அந்த பிளட்டு சர் பிளட்டு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால தான் நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் ஈரல் வந்து வாங்கி சாப்பிட்றோம். ஒரு வாரம் வாங்குவோம், ஒரு வாரம் வாங்க மாட்டேன். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வந்து மாங்காய் இருந்ததுனால நான் மாங்காய் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் ட்ரை பண்ணியிருந்தேன். எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு வெந்தயம்லாம் வெங்காயம்லாம் போட்டு வதக்கி சின்ன வெங்காயம் அப்புறம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் பூண்டுலாம் போட்டுட்டு எப்பயும் போல் மாங்காய் குழம்பு கொதிக்கும் போது போட்டு விட்ருவேன். குழம்பு வந்து கொஞ்சமாக திக்காக சுண்டி வரும்போது மீன் போட்டு இறக்கிடலான்ட்டு. ஸோ அப்படி தான் செஞ்சுருந்தேன். ஈரலை வந்து தொக்கு பண்ணல, வெறும் ஃப்ரை பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டு சும்மா ஃப்ரை பண்ணிட்டா பசங்க சாப்பிடுவாங்க. அது வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்குன்றதுனால நம்ம ஃபஸ்ட்டு அதை போட்டு மூடி வச்சுட்டு வேக வச்சிடணும். அது வந்து தெறிக்கும் நம்ம மேலே. ஸோ அது நல்லா ட்ரையாக வெந்ததுக்கப்புறமா அதில் நீங்கள் மசாலாலாம் போட்டு ஒரு பெரட்டி பெரட்டி ஆயில் ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா நமக்கு அது நல்லா ஃப்ரை ஆகிடும். நான் அப்படி தான் செய்வேன். ஈஸியாக செய்கிற மெத்தட் அதுதான். ஸோ வெங்காயம் தக்காளிலாம் போட்டு அவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருந்தேன். இது வந்து நான்வெஜ் செய்யறதுக்குன்னே சில கடாயெலாம் நம்ம எடுத்து வைப்போம் இல்லையா, அந்த கடாயில் தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். மற்றபடி படைக்கிறதுக்குன்னு தனியாக பாத்திரம்லாம் யூஸ் பண்ணிப்போம். இந்த கடாயெலாம் வந்து நான்வெஜ் செய்கிறதுக்குன்னே எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணால் இந்த கேஸ் மேலே ஃபுல்லாக அந்த எண்ணெய் தெரிச்சிடுமா, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குமே. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ஈரல் நான் இப்படி தான் வேக வச்சுட்டு மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். ஸோ மீனுக்குமே அதே ப்ராசஸ் தான். மீன்லாம் கழுவுனதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, அப்புறம் அந்த புளி கரைச்சி வச்ச தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு போய் நம்ம ஊற வச்சிடணும். அப்போ வந்து கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் மசாலாலாம் நல்லா மீன்லேயே ஃபிக்ஸ் ஆகி வரும். கொஞ்சம் நேரம் கழித்து இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டிட்டு எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு கையோடு என்ன பண்ணுவேன், இப்போ சாதம் வடித்து முடிச்சுட்டு ஒரு பக்கம் குழம்பு கொதிக்க வச்சுட்டு மீனை ஃப்ரை பண்ணிட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிவிடுவேன். எப்போவுமே இப்படி தான் செய்வேன். நின்றுக்கிட்டே ஒரு ஒரு வேலையாக செஞ்சு முடிச்சுட்டு கிச்சன்லேருந்து வெளியே வந்துடணும். ஏன்னா சீக்கிரமாக கிச்சனுள்ள போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அந்த அனலில் வந்து ரொம்ப நேரம் நிற்க வேணாம். சீக்கிரமாக வேலையை முடிச்சோமா வெளியே வந்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு போவேன். கீழே உட்காந்து காய், வெங்காயம், தக்காளி எது வேணுமோ அதெல்லாம் அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம கடகடன்னு தாளிச்சிட்டு மூடி போட்டு வேக வச்சுட்டு வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்தோம்னா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி முடிச்சிடலாம். சண்டே மட்டும் சமையல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். எப்போவுமே டெய்லி காலையிலேயே செஞ்சுருவேன். சண்டே மட்டும் கொஞ்சம் லேட்டாக செய்வேன். அதனால் வந்து டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு மணி ஒன்றரை மணிக்கு அப்படி தான் எப்போவுமே சாப்பிடுவோம். மற்ற நாள்லாம் சீக்கிரமாக சாப்பிட்ருவோம். சண்டே மட்டும் எப்படியும் ஒரு மணி ரெண்டு மணி ஆகிடும் சாப்பிட்டு முடிக்க. அதுவும் பசங்களாம் சாப்பிட பொறுமையாக சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் லேட்டாகிடும். ஸோ இப்போ வந்து இதுக்கு மீனுக்குன்னு தனியாக மசாலாலாம் நான் எதுவும் போட மாட்டேன். இதுதான் மிளகாத்தூள் தான் போடுவேன். அதிலே பெரட்டி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அப்புறமா வறுத்துக்கலாம். சண்டே வந்து இப்படி தான் நான் செய்கிறது. ஒரு ஒரு சண்டே வந்து அதான் சொன்னேன்னா சிக்கன், மட்டன், ஃபிஷ் இதுதான் மாற்றி மாற்றி செய்வேன். எப்போயாவது யாராவது செய்வோம். வேறு இந்த நண்டு அவ்வளோவா செய்ய மாட்டேன். ஏன்னா அவங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க வீட்டில். அதனால் இந்த ஐட்டத்தை மட்டும் மீன் மட்டும் வெரைட்டி வெரைட்டியாக வாங்கி செய்கிறது, வேறு வேறு மாதிரி மீன் வாங்கி செய்வோம். ஸோ கொஞ்ச நேரம் இது ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே ஊறட்டும் சொல்லி வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து இந்த பாத்திரத்தை நின்றுட்டு கொஞ்சமாக தேய்ச்சி முடிச்சிடுவேன். சமையலும் சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன். பன்னெண்டு மணிக்கெல்லாம் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஈஸியாக இருந்தது. அதனால் பன்னெண்டு மணிக்கே சீக்கிரமாக முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பன்னெண்டரை மணிக்கா பசங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துருவேன். இங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஒரு நாள் மழை வருது, ஒரு நாள் மழை வரமாட்டேங்குது. ரொம்ப இருட்டிட்டு இருக்குது. காலையில் பார்த்தா செம்மையாக வெயில் அடிக்குது. ஈவினிங் பார்த்தா நல்லா மழை அப்படியே இருட்டிக்கிட்டு வந்து ஏழு மணிக்கெல்லாம் மழை ஸ்டார்ட் ஆகிடுதா. ஸோ கிளைமேட் வந்து இந்த வெயில் காலத்துலேயும் ஈவினிங் ஆனால் மழை வந்துடுது. அது வந்து ரொம்ப புழுக்கத்தை உண்டு பண்ணி விட்டுடுது. ரொம்ப அனலாக இருக்குது, அது காற்றே வரமாட்டேங்குது. இந்த மாதிரி காற்றடிச்சி மழை வந்ததுன்னா நம்ம ஏரியாவில் கரண்ட் ஆஃப் பண்ணி விட்ருவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு கரண்ட்டே இருக்காது. ஸோ அதுக்குள்ளே என்ன பண்ணணும், இப்போ நான் சட்னி கிட்னி ஏதாவது ரெடி பண்ணணுன்னா முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். கரண்ட்டு போகிறதுக்குள்ளே சட்னி அரைச்சிடணும். அப்படி கரண்ட்டு போயிடுச்சுன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வருமே. ஸோ இந்த ஈரலை வந்து பெருசு பெருசாக அவர் போட்டு கொடுத்துட்டாரு. நான் கட் பண்ணவே இல்லை. சரி வெந்ததுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். போன வாரம் பத்து மணிக்கு போனதுனால மீன் எதுவுமே அங்கே கடையாண்ட இல்லை. சரி சொல்லிட்டு இன்றைக்கி எட்டு எட்டரைக்கெலாம் கிளம்பிட்டோம். சீக்கிரமாக போனோம்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே போயிட்டோம். ஃப்ரெண்ட் நம்ம தெரு முனையிலே இருக்கும் மீன்லாம். இங்கே ஏரி மீன் தானே, ஆனால் தெரு முனைக்கு போனோம்னா நிறைய பேர் மீன் மீன் மார்க்கெட்டே இப்போ அவ்வளோவே இல்லை. ஒருத்தவங்க தான் வச்சுருக்காங்க. அதுவும் ஏரி மீன் மட்டும்தான் வச்சுருக்காங்க, வேறு எதுவுமே இல்லை. விரால் மீன் இருந்தது, ஆனால் அது உயிரோடு இல்லை. அதனால் நாங்கள் வாங்கலை. விரால் மீன் வந்து கிலோ எவ்வளோ சொன்னாங்கன்னா ஐநூறுரூவா தான் சொன்னார். ஆனால் அது செத்து போச்சுன்னாரு. நாங்கள் வேணாம் சொல்லிட்டோம். ஏன்னா விரால் மீன்லாம் உயிரோட, கொறவை மீன் வெறா மீன்னா உயிரோடு பிடிச்சி அதை சமைச்சோம்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அப்புறம் அது வேணான்னு சொல்லிவிட்டு சரி இருக்கிறது கெண்டை மீன் தானே இதே கொடுங்க, கிலோ இரநூத்தி இருபது ரூபாவா சரி பரவாயில்ல அப்படின்னு ரெண்டு மீன் பெரிய மீனாக போட்டு கொடுத்தாரு. அதை வந்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிட்டு சாதம் வடிச்சிட்டு சமையலை முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சண்டே சிம்பிளாக வந்து இப்படி தான் நான் செஞ்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். குழம்பும் வச்சுட்டேன். இது எல்லாமே அடுத்து ஒரு வேறு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டு இந்த கிச்சனை க்ளீன் பண்ணிவிடுவேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.